வணக்கம் குழந்தைகளா, இது 4ஆம் வகுப்பு தமிழ்பாடம் 24 மலையும் எதிரொலியும் பாடத்தோட புத்தக பயிற்சியும் வினாவிடை கூடுதல் வினாவிடைக்கான வீடியோ தான் இது. நான் ஆல்ரெடி மலையும் எதிரொலியும் பாடத்தை நான் வாசித்து அதுக்கான விளக்கங்கள் கொடுத்து புத்தக பயிற்சியும் பென்சிலில் எழுதி முடிச்சிருப்பேன். ஆனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் பரீட்சைக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக உங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. இதில் உங்கள் புத்தக பயிற்சி எல்லாத்துக்கான விடையும் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லை, வினாக்களுக்கான விடையும் கொடுத்துருப்பேன். நீங்கள் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதைய உபயோகப்படுத்திக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வினாக்களுக்கு விடை அளிக்க. தந்தையும் மகனும் எங்கு சென்று கொண்டிருந்தனர்? விடை: தந்தையும் மகனும் மலைப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். கேள்வி 2. சிறுவன் பேசிய போது மலை என்ன செய்தது? விடை: சிறுவன் பேசிய போது மலை அவன் பேசியதை அப்படியே எதிரொலித்தது. கேள்வி 3. சிறுவன் நான் அன்பு கொண்டவன் என்று சொல்லியிருந்தால் மலை என்ன சொல்லியிருக்கும்? விடை: சிறுவன் நான் அன்பு கொண்டவன் என்று சொல்லியிருந்தால் மலையும் நான் அன்பு கொண்டவன் என்று சொல்லியிருக்கும். கேள்வி 4. இக்கதையின் மூலம் தந்தை மகனுக்கு கூறிய அறிவுரை யாது? விடை: நீ மற்றவர்களிடம் அதிகமான திறமையை எதிர்பார்த்தால் முதலில் உன்னுடைய திறமையை அதிகரித்துக்கொள். நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே வாழ்க்கையும் நமக்கு திருப்பி கொடுக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை எதிர்பாராமல் நடக்கும் ஒன்றன்று, அது உன்னுடைய எதிரொலிதான் என்று தந்தை மகனுக்கு அறிவுரை கூறினார். கூடுதல் வினாக்கள். கேள்வி 5. இது ஒரு கூடுதல் வினாக்கள் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இப்படி கொடுத்தாலும் உங்களுக்கான பதிலை நீங்கள் எழுத தெரியணும், அதுக்காக. வாழ்க்கை பற்றி அப்பா கூறியது யாது? விடை: நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே வாழ்க்கையும் நமக்கு திருப்பி கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கை எதிர்பாராமல் நடக்கும் ஒன்றன்று, அது நம்முடைய எதிரொலித்தான் என்று கூறினார். இதுவும் உங்களுக்கு இந்த வினா விடையும் படிச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தும் பாருங்க, கூடுதல் வினாக்கள் தான் கொடுத்துருக்கேன். நிரப்புக கொடுத்துருக்கேன். தந்தையும் மகனும் டேஷ் பகுதியில் நடந்து சென்றன. மலைப்பகுதியில் நடந்து சென்றன. நம்முடைய டேஷ் எதிர்பாராமல் நடக்கும் ஒன்றன்று என்று தந்தை கூறினார். விடை வாழ்க்கை. தந்தை மலையிடம் டேஷ் என்றார். நீ வெற்றி வீரன். தந்தை மகனிடம் டேஷ் வளர்த்துக்கொள் என்றார். திறமையை வளர்த்துக்கொள் என்றார். நாம் செய்கின்ற செயல்களே நன்மையையும் தீமையையும் விளைவிக்கின்றன. நாம் செய்கின்ற செயல்களே நன்மையையும் தீமையையும் விளைவிக்கின்றன.
ஓகே குட்டீஸ், நீங்கள் இந்த நிரப்புக பகுதியையும் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கேள்வி வந்தாலும் உங்களுக்கு பரீட்சையில் பதில் எழுத தெரியணும். அடுத்து பாருங்க, விடுகதைக்குரிய சரியான படத்தை தேர்ந்தெடுப்போமா? வட்டமாய் இருந்திடுவேன், உண்ணுவதற்கே என்னை வாங்குவர், ஆனால் என்னை யாரும் உண்ணுவதில்லை, நான் யார்? விடை தட்டு. விடை தட்டு. இரண்டாவது, உயரமாயிருந்திடுவேன், பச்சை ஆடை உடுத்தி இருப்பேன், குளிர்ச்சியான தண்ணீரை கொட்டுவேன், நான் யார்? விடை மலை. விடை மலை. மூன்றாவது, நீல நிறமாய் தோன்றிடுவேன், ஓயாமல் அலைந்திடுவேன், தவழ்ந்து தவழ்ந்து வந்திடுவேன், நான் யார்? விடை நீங்கள் கடலும் எழுதலாம், ஆறும் எழுதலாம். சில பள்ளிக்கூடம் கடல் சொல்கிறாங்க, சில ஸ்கூலில் ஆறுன்னு நோட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையான விடை கடல். சரிங்களா? அடுத்து பாருங்க, நீ பார்த்தால் நானும் பார்ப்பேன், நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன், நீ செய்தால் நானும் செய்வேன், நான் யார்? விடை கண்ணாடி. அடுத்து பாருங்க, தரையிலே ஊர்ந்திடுவேன், வானத்திலே பறந்திடுவேன், கடலை தாண்டிடுவேன், மக்களை சுமந்து செல்வேன், நான் யார்? விமானம். அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு, குறிப்புகளின்படி விடையை கண்டுபிடி. மூன்றெழுத்து சொல், நடு எழுத்து எடுத்துவிட்டால் படுக்க சொல்லும், காஞ்சிபுரம் இதனால் புகழ் பெறும். விடை பட்டு. பட்டுல நடு எழுத்து எழுதிட்டீங்கன்னா, இட்டு எடுத்துட்டீங்கன்னா அந்த இது படு, அதாவது படுக்க சொல்லும், உறங்க சொல்லும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நான்கெழுத்து சொல், முதல் இரண்டு எழுத்து விடச் சொல்லும், கடை இரண்டு எழுத்து பாட்டி சொல்வர், முதலும் கடையும் வித்தாகும். இங்க பாருங்க, விடுகதை. முதல் இரண்டு எழுத்து பாருங்க, வீடு விடு, விட சொல்றது. அடுத்த ரெண்டு எழுத்து, கடைசி இரண்டு எழுத்து பாருங்க, கதை கதை, கதை சொல்றது. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் விதை பாருங்க, வி தை விதை. ஸோ விடை விடுகதை. ஐந்து எழுத்து சொல், முதல் இரண்டு இனிக்கும், கடைசி இரண்டு பறக்கும், முதலும் கடையும் தேடும், அது என்ன? முதல் இரண்டு எழுத்து தேன், அது இனிக்குமா? கடைசி மூன்று எழுத்து பறக்கும், சிட்டு. சிட்டு பறக்குமா? முதலும் கடையும் தேடும், தேடு. பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்தும் கடைசி எழுத்தும் தேடு. எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அடுத்து பாருங்க, எழுவாய் பயனிலை அறிவோமா? எழுவாய் பயனிலை இலக்கணம் வரும்ல, அதோட புத்தக பயிற்சி தான் பார்க்க போகிறோம். குழந்தை கீழ்காணும் தொடர்களில் எழுவாயை கண்டறிந்து எழுதுக. எழுவாய்னா உங்களுக்கே தெரியும், குழந்தை, கண்ணன், பூங்கோதை, அண்ணன், பசு. நம்ம எதை பற்றி பேசுகிறோமோ அதுதான் எழுவாய். எந்த விஷயத்தை பற்றி ஒரு வாக்கியம் பேசுதோ அதுதான் எழுவாய். கீழ்காணும் தொடர்களை பயனிலைகளுக்கேற்றவாறு அட்டவணைப்படுத்துக. உங்களுக்கே தெரியும், பயனிலை மூன்று வகைப்படும். பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. வினா வந்ததுன்னா அது வினா குறி வந்ததுன்னா, கேள்விக்குறி வந்ததுன்னா அது வினா பயனிலை. வினை பயனிலை ஒரு விஷயத்தை செய்யறது தான் வினை பயனிலை. பெயர் பயனிலை ஒருத்தரை பற்றி சொல்றது, சரிங்களா? ஒரு வாக்கியம் பாருங்க, அவர் சிறந்த மருத்துவர், அது பெயர் பயனிலை. என்னை அழைத்தவர் யார், கேள்விக்குறி இருக்கு, அதனால அது வினா பயனிலை. அருளரசன் நல்ல மாணவன், அருளரசனை பத்தி சொல்றதுனால இது பெயர் பயனிலை. நேற்று அழகன் ஊருக்கு சென்றான், ஒரு விஷயத்தை செய்யறத சொல்றதுனால அது வினை பயனிலை. முக்கனிகள் யாவை, வினா பயனிலை, கேள்விக்குறி வந்தாலே வினா பயனிலை. புலி உரும்பியது, உரும்பியதுன்றது ஒரு செயல், அதனால அது வினை பயனிலை. ஓகேவா குட்டீஸ்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு புத்தக பயிற்சி கம்ப்ளீட் பண்ணலனாலும் நீங்கள் இதை பார்த்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. என்னென்னலாம் படிக்கணுமோ பரீட்சைக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணும்போது அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி தரோவாக படிங்க. ஏன்னா நீங்கள் ஒன் வேர்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வினா விடையை முதல்ல ரிவைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. பட் ஒன் வேர்டை திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் எக்ஸாம் டைமில் தெளிவாக எழுத முடியும். ஓகேவா குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோடு உங்களை பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.